ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் கிருஷ்ண ஜெயந்திக்கான ஒரு டிஷ் தான் செய்ய போகிறோம். அவருக்கான நெய்வேத்தியமாக நம்ம இப்போ ரிப்பன் முறுக்கு செய்ய போகிறோம். ஒரு 15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இதை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த ரிப்பன் முறுக்கு செய்யறதுக்கு ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் அரிசி மாவுக்கு 1/4 கப் பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். இதை சலிச்சு எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்குவோம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கிருஷ்ணருக்கு பிடிச்சது வெண்ணெய்ங்கிறதுனால நம்ம ஒரு ஸ்பூன் வெண்ணெய் எடுத்துக்கலாம். நம்ம வெண்ணெய் இல்லாமல் செய்கிறதா இருந்தால் 2 ஸ்பூன் சுட வச்ச எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதை இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாம். இந்த பட்டர் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்குவோம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி நல்ல சாஃப்டான சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த பதத்துக்கு மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரிப்பன் பக்கோடா போடுற இந்த தட்டை எடுத்துருக்குறோம். அச்சு முறுக்கில் அச்சில் இதை போட்டுக்கலாம். இப்போது ஒரு வாணலில் எண்ணெயை ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அச்சில் இருந்து ரிப்பன் முறுக்கு செஞ்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட ரிப்பன் முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரமே செஞ்சிட்டோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.